வணக்கம் நண்பர்களே. பழைய படங்களை பார்க்கும்போது அந்த காலத்தில் இந்த இடமெல்லாம் எப்படி இருந்திருக்கு என்று ஒவ்வொன்றையும் ஆச்சரியமாக பார்க்க தோணும். அது ஒரு சுகமான அனுபவம். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான சிட்டுக்குருவி திரைப்படத்தில் இடம்பெற்ற
நினைச்சு சிரிச்சேன்.
இடம்பெற்ற என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி என்னை பார்த்ததும்
என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறார், கதை சொல்கிறார். அம்மம்மா.
கே பார்க்கும்போதெல்லாம் அந்த காலத்தில் ஓடிய பேருந்தின் வடிவமைப்பும் சென்னை நகரின் அமைப்பும் நம்மை ஆச்சரியப்படுத்தும். இந்த பாடலை எஸ்பிபியும் பி சுசீலாவும் இணைந்து பாடியிருப்பார்கள். இளையராஜா இசையமைத்திருப்பார். பாடலை எழுதியிருப்பவர் கவிஞர் வாலி. இப்பாடலின் இடையே வரும் கண்டக்டரின் குரல் இசைஞானி இளையராஜாவின் உடன் பிறந்த சகோதரர் பாஸ்கரின் குரல்தான்.
தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட் இறங்கு.
இப்பாடலுக்கும் முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளிவந்த பதினாறு வயதினிலே திரைப்படத்தில் இடம்பெற்ற செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா பாடலிலேயே பி சுசீலாவுடன் எஸ்பிபி இணைந்து பாடக்கூடிய வாய்ப்பு வந்திருந்தது. ஆனால் பாடல் பதிவு நாளில் எஸ்பிபிக்கு தொண்டையில் கிச் கிச் பிரச்சனை. அந்த வாய்ப்பு மலேசியா வாசுதேவனுக்கு சென்றது. இந்த என் கண்மணி உன் காதலி பாடலின் விசுவலில் அக்காலத்துக்கேற்ப சில புதுமைகள் செய்திருப்பார்கள். நடிகர் சிவகுமாரும் நடிகை மீராவும் பேருந்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து பாடலை பாடுவதாக சிறப்பாக செய்திருப்பார்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் இந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும்
அதேபோல் இடையிடையே பேருந்தில் பயணிக்கும் கேரக்டர்களும் குரல் கொடுப்பார்கள். விசுவலில் இவ்வளவு புதுமை செய்யும் போது அதற்கேற்ப தானும் புதுமை செய்வதாக இளையராஜாவும் ஒரு புது முயற்சியில் இறங்கியிருப்பார். அதனை கவுண்டர் melody என்பார்கள். என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே, நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ நீயும் நகைச்சுவை மன்னன் இல்லையோ என்ற வரிகளை எஸ்பிபி தொடர்ச்சியாக பாடியிருப்பார். அதே போல் என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓரா
என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறார், கதை சொல்கிறார்.
முழுவதையும் பி சுசீலா தொடர்ச்சியாக பாடுவார். இதை கேட்கும்போது இரண்டு பாடகர்கள் பாடகிகள் பாடுவது போல கேட்கும். படத்திலும் இரண்டு சிவகுமார் இரண்டு மீரா பாடுவதாக காட்டுவார்கள். ஆடியோ பதிவில் இந்த வரிகள் ஒன்றின் மீது ஒன்று ஓவர்லேப் ஆவதாக இருக்கும்.
டிஜிட்டல் இசை பயன்பாடு, கணினி பயன்பாடு வராத காலத்தில் இப்படி இசையமைப்ப இசையமைத்திருப்பது சாமர்த்தியமான சவாலான முயற்சி. பாடலின் இடையே வரும் தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட் இறங்கு என்ற குரல் வரும்போது பேருந்து நிற்கும் இடத்தில் ஒரு கடையை காட்டுவார்கள். அந்த கடையின் பெயர் பலகையில் மிக பெரியதாக டியூசிஎஸ் என்று எழுதியிருக்கும். அதென்ன டியூசிஎஸ்? தற்போது டியூசிஎஸ் காமதேனு சூப்பர் மார்க்கெட் என்று இருக்கிறது. இந்த டியூசிஎஸ் தான் தமிழ்நாட்டின் முதல் நுகர்வோர் கூட்டுறவு சங்கமாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு திருவல்லிக்கேணியில் தொடங்கப்பட்டது. பலசரக்கு பொருட்களை மற்ற கடைகளை விட சற்று குறைவான விலையில் விற்பனை செய்வதற்காக தொடங்கப்பட்டதாகும். இதன் தேனாம்பேட்டை கிளை அமைந்துள்ள இடம்தான் தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட் ஆனது. பார்த்தீர்களா, ஒரு பாடலுக்குள் எவ்வளவு வரலாறுகள் புதைந்து கிடக்கின்றன. இனி அடுத்த ஒரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நட்போடு வத்திராயிருப்பு தேசு கௌதமன், Gauthaman Talks.